புனர்பூசம் நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, புனர்பூசம் 1, 2, 3 என்ற பாதங்கள் மிதுன ராசியிலும், புனர்பூசம் 4வது பாதம் கடகராசிலே வரும். புனர்பூசம் என்றாலே மீண்டு எழுதல், அதாவது புனர்ஜென்மம் எடுத்தல் என்றுதான் பொருள். ஆகவே புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா காரியமும் சிறிது தடங்கள் ஆகி அதன் பிறகு வெற்றியை பெறுவார்கள் என்றுதான் இருக்கிறது. முதல் சுற்றிலேயே உங்களுக்கு வெற்றி என்பது கிடைக்காது, சிறிது தடுமாறி கிடைக்கும். ஆகவே புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய அபிமான தேவதையாக ராமரை வைத்து வணங்குவது மிகவும் சிறப்பானது. மேலும் அதிதி தர்மம் அவர்கள் காப்பாற்ற வேண்டும். அதிதி தர்மம் என்றால் வீட்டிற்கு யார் வந்தாலும் அவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பது, ஏதாவது உபசரணை செய்வது ஆகியவற்றை செய்வதுதான் உங்களுக்கு நல்லது. அவர்கள் துன்பப்படுவது நீங்கள் எந்த காரியங்கள் செய்தாலும், அதாவது வீட்டிற்கு வருகின்ற விருந்தினர்கள் துன்பப்படும்படி எந்த காரியங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு தோல்வியை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் நன்றாக இருக்காது. ஆகவே வீட்டுக்கு வருகின்ற விருந்தினர்களை நீங்கள் உபசரிப்பது மிக மிக சிறப்பாக. ஏனென்றால் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு தேவதை அதிதி தேவதை என்று தான் போற்றப்படுகிறார். உதாரணமாக ஸ்ரீராமரை எடுத்துக்கொள்வோம். ராமருடைய அரண்மனைக்கு குனி வந்தாள். அந்த குனியை வந்த பிறகு அந்த குனியை அம்புபடுத்தி அவர் காயப்படுத்தினால் அவர், அதாவது ஸ்ரீராமர் அந்த குனிக்கு செய்த அபச்சாரத்தின் காரணமாக காட்டுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டது. ஆக புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீட்டிற்கு வருகின்ற அதிதிகளாக விருந்தினர்களை கண்டிப்பாக வரவேற்க வேண்டும். அவர்களுடைய மனம் நோகும்படி எந்த காரியம் செய்யக்கூடாது. செய்தால் அந்த காரியம் நடைபெறாது, எந்த காரியம் தொழில முடிந்துவிடும். ஆகவே புனர்பூசம் என்பது புனர்ஜென்மம் எடுத்த மாதிரியாக தான் இருக்கும். இந்த வருடம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் ராசிலேயே குருபகவான் வருகிறார். ஆகவே மனக்குழப்பங்கள் இருக்கும். ஆனால் குழப்பங்களை தவிர்த்து விடுவது நல்லது. இந்த வருடம் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அவர்களுக்கு மிதுன ராசி, அவர்களுக்கு குருபலம் என்பது திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் 1/6/2026 முதல் 31/10/2026க்குள் நடக்கும். அடுத்து புனர்பூசம் 4வது பாதத்தில் பிறந்த ஒரு கடகராசி வரும். அவர்களுக்கு இந்த வருட கடைசியிலே அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதங்கள் திருமணத்திற்கான வாய்ப்புகள். முக்கியமாக 2026 நவம்பர், டிசம்பர் இந்த மாதத்திலே திருமணமாகாத புனர்பூசம் 4வது பாதத்திலே பிறந்தவர்களுக்கு திருமணம் கைகூடும் என்று உறுதியாக நம்பலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மருத்துவ உதவி தேவையில்லை, தானாகவே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த வருடம் தொழில்துறையிலே அலைச்சல் மிக மிக அதிகமாக இருக்கும். வேலைப்பளுவும் மிக அதிகமாக இருக்கும். நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்தாலும் அதற்குரிய வருமானம் சிறிது குறைந்துதான் இருக்கும். ஆனால் கவலைப்படாமல் வேலை செய்யுங்கள். இந்த வருட கடைசியில நவம்பர் மாதத்திற்கு பிறகு நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் தைரியத்தையும் நீங்கள் செயல்படுத்த முடியும்.
அடுத்து சொந்த தொழில் செய்பவர்களுக்கு தொழில் விருத்தி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் தொழில் செய்யும் இடத்தை மாற்றாமல் இருக்கின்ற இடத்திலே தொழில் செய்ய வேண்டும். தொழில் விருத்தி இருக்கிறது, அதை எக்ஸ்பான்ஷன் செய்வதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கிறது. இந்த வருடம் மிதுன ராசியில் பிறந்த mithuna rasi, கடகராசியிலே பிறந்த அந்த புனர்பூசம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு கடும் முயற்சியின் மூலமாக உத்தியோக உயர்வு கிடைக்கும். முதல் சுற்றிலேயே உங்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கக்கூடாது. இரண்டாவது மூன்றாவது சுற்றிலே உங்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கும். மேலும் உத்தியோகஸ்தர்களுக்கு, அதாவது படித்த மாணவர்களுக்கு உத்தியோகம் என்பது இன்டர்வியூக்கு போனால் முதலில் தோல்வி ஏற்படுமோ என்ற பயம் ஏற்பட்டு அதன் பிறகுதான் உங்களுக்கு இன்டர்வியூல வெற்றியை பெற முடியும். ஆரம்பத்தில் சுற்று சரியாக இருந்தால் கடைசி சுற்று போய்விடும். ஆரம்ப சுற்று தோல்வியாக இருந்தால் கடைசி சுற்றில் நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள் என்றால் புனர்பூச நட்சத்திரத்துக்குரிய அந்த பிரச்சனை இதுதான். அடுத்து படித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். கேம்பஸ் இன்டர்வியூல முதல் 2 இடங்கள் கிடைக்காது. அடுத்து மூன்றாவது நான்காவது சுற்றிலே உங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வருடம் உங்கள் ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தும் 7ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்களுடைய மனைவியின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு வெளிநாடு யாத்திரை, வெளிநாடு வேலைக்கு விரும்புபவர்களுக்கு வெளிநாட்டு வேலைகள் கிடைக்கும். ஆனால் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்து இந்த வருடத்தில் வெளிநாட்டு வேலை கிடைத்தாலும் உள்ளூர்லேயே நீங்கள் வேலையை தேடிக்கொள்வதுதான் மிகவும் சிறப்பானது. வெளிநாட்டு வேலை கிடைக்கும், ஆனால் அங்கே சென்று கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். முக்கியமாக வெளிநாட்டு வேலைக்கு இடைத்தரகர்களை இந்த நீங்கள் நம்ப வேண்டாம். இடைத்தரகர்களை நம்பினால் அவர்கள் பணத்திலே மோசடி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இடைத்தரகர்கள் நம்பாமல் நீங்களாக முயற்சி செய்யுங்கள், அல்லது நீங்கள் பணிபுரிகின்ற கம்பெனி மூலமாக வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகள் செய்யுங்கள், அது ஓரளவு கிடைத்துவிடும். ஆனால் இடைத்தரகர்களை நம்பினால் அது கிடைக்காமல் போய்விடும். பணத்திலே நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த புனர்பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு 10ஆம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறார். ஆகவே தொழில்துறையிலே வேலை அதிகமாக இருக்கும். விஸ்தரிப்பு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான முயற்சிகள் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். மற்றவருடன் பேசும்போது எச்சரிக்கை தேவை. மற்றவருடன் பேசும்போது தேவையற்ற விவாதங்கள் செய்தால் அதன் மூலமாகவும் உங்களுக்கு சிரமங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆக இந்த வருடம் மற்றவருடன் பேசும்போது எச்சரிக்கை தேவை. நீங்கள் மற்றவருடன் பேசும்போது எதை பேச வேண்டும், எப்பொழுது பேச வேண்டும் என்று யோசித்து நிதானமாக பேசுவது மிகவும் சிறப்பானது. கோபத்தை குறைப்பது நல்லது. கோபம் எங்கே உங்களுக்கு வந்தாலும் அதை கட்டுப்படுத்தி கொண்டால்தான் உங்களுக்கு நல்லது. கோபத்தை வெளிக்காட்டிவிட்டால் அவர்கள் மூலமாக பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது.
அடுத்து விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். அதன் மூலமாக நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள். அதுவும் முக்கியமாக இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்து மிதுன ராசியிலே பிறந்தவர்கள் நீங்கள் இந்த வருடம் கரும்பு விளைச்சலுக்கு வைக்கலாம், அல்லது இந்த வருடம் கிழங்கு வகைகளோ அல்லது மஞ்சள் வகைகளோ பயிருக்கு வைக்கலாம். இந்த புனர்பூசம் நாலாவது பாதத்தில் பிறந்து கடகராசியில் பிறந்தவர்கள் அரிசியை நீங்கள் வைப்பது மிகவும் சிறப்பானது. நெல் அரிசியை விதைக்கலாம், அதில் நல்ல மகசூல் பெற முடியும். இந்த வருடம் விவசாயிகளுக்கு எப்படியும் ஒரு யோகமான ஆண்டாகத்தான் இருக்கிறது. அரசியல்வாதிகளுக்கு நீங்கள் செயல்படும் போது எந்த காரியம் செய்வதாக இருந்தாலும் சரி யோசித்து நிதானித்து மற்றவரிடம் கலந்து ஆலோசித்து செய்வதே மிகவும் சிறப்பானது. இல்லாவிட்டால் அரசியலில் பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கள் சிறிது அவதிப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். இந்த வருடம் வயதானவர்கள் நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவார்கள். நல்ல யாத்திரைகள் செய்வீர்கள், நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடத்திலே உங்களுடைய மூட்டு வலி, கை வலி, கால் வலி போன்றவற்றுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும். உங்களுடைய இருதயம் சீராக இருப்பதற்காக புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவசியம் தினசரி நடைப்பயணம், நடை பயிற்சி செய்து கொள்வது நல்லது. நடைப்பயிற்சி செய்தால்தான் உங்களுக்கு நல்லது. இல்லாவிட்டால் ஹிருதயத்தில் சிறு கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் முக்கியமாக புனர்பூசம் நாலாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ஹிருதயத்தில் கோளாறுகள் பெற வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் தினசரி நடைப்பயிற்சியை மேற்கொள்வதே மிகவும் சிறப்பானது. புனர்பூசம் என்றாலே ஸ்ரீராமர் என்று தான் பொருள். ராமர் தான் அந்த நட்சத்திரத்தில் பிறந்தார். ஆகவே உங்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக, உங்களுடைய தொழில் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக, உங்களுடைய குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க வேண்டும், உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் சுபகாரியம் நடக்க வேண்டும் என்பதற்காக ஒரு முறை புனர்பூசம் நட்சத்திரத்திலே திருவள்ளூர், அதாவது சென்னைக்கு அருகில் இருக்கின்ற திருவள்ளூர் சென்று வீரராகவ பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. அந்த வீரராகவ பெருமாள் வைத்தியம் வீரராகவ பெருமாள் என்று போற்றப்படுகிறார். உங்கள் ஆரோக்கியத்தை பேணி காக்கக்கூடிய வீரராகவ பெருமாள். மேலும் திருவள்ளூர் என்பது திரு எவ்வுள் என்பதன் பெயரின் அந்த பெயரில் இருந்தால் திருவள்ளூர் என்று வந்தது. திரு எவ்வுள் என்றால், திரு என்றால் லட்சுமி, எவ்வுள் என்றால் எங்கே உறைந்திருக்கிறாள் என்றுதான் கேள்வி. திரு எங்கே உறைந்திருக்கிறார் என்றால் அங்கே வீரராகவ பெருமாளுடைய ஹிருதயத்திலே, வீரராகவ பெருமாளுடைய ஹிருதயத்திலே லட்சுமி உறைந்திருக்கிறாள். ஆகவே திருவள்ளூர் என்பது லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்துவதற்காகவும், தொழில் விருத்தி ஏற்படுத்துவதற்காகவும், மேலும் நல்ல படிப்பை கொடுப்பதற்காகவும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு முறையாவது, வருடத்திற்கு ஒரு முறையாவது திருவள்ளூர் சென்று வீரராகவ பெருமாளை தரிசனம் செய்து மிகவும் சிறப்பானது. நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே செய்ய வேண்டிய ஒவ்வொரு வாரமும் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்றால், வியாழக்கிழமை குருபகவானுக்கு நெய் தீபம், சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு நல்லெண்ணெய் தீபம். இந்த இரண்டு தீப வழிபாட்டின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் புனர்பூசம் நட்சத்திர பிறந்தவர்கள் நன்மைகளை அறிந்து சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி.